நம்ம குளிர சாப்பிட்றதுக்கு ஆசைப்படுவோம். நம்ம வந்து குளிர்ச்சியா இருந்தா நல்லது. காலகாலமா என்ன சாப்பிட்டோம்? ஒரு தாகம் அப்படின்னா அந்த காலத்துல என்ன சாப்பிட்டோம்? முதல்ல தண்ணீர். தண்ணீர் நல்லா மண்பானையில தண்ணி வச்சு எத்தனை பேர் நம்ம சாப்பிட்டோம்? எங்க வீட்டுல எனக்கு ஞாபகம் இருக்கு, வெயில் காலத்துல மட்டும் மண்பானை வீட்டுல கீழே இறங்கும். மணல் போட்டு அது மேல மண்பானையை வச்சு கொஞ்சம் போல வெட்டி வேற உள்ள போட்டு தண்ணி ஊற்றி வைப்பாங்க. காலகாலமாக அதுதான் மிகச்சிறந்த குளிர்பானம். அது ஏதாவது ரசாயனம் இருக்கா? அந்த வெட்டி வேரினுடைய குளிர்ச்சியோடு ஒரு மனத்தோடு வரக்கூடிய அந்த பச்சை தண்ணீர் ஆகச் சிறந்த குளிர்பானம். நீங்க பண்ணுங்க, அடுத்த வெயில் காலத்துல அழகா நம்ம குயவர் நண்பர்கள்ட்ட போய் நல்லா அருமையான பானையை வாங்கி கொஞ்சம் மூல மணல் கீழே போட்டு, ஆற்று மணல் போட்டு அது மேல அந்த பானையை வச்சு தண்ணி ஊற்றி அதுல வெட்டி வேரை போட்டு வச்சீங்கன்னா அதுதான் ஆக சிறந்த குளிர்பானம். இல்லைங்க, அதை தாண்டி வேற ஏதாவது இருக்கா அப்படின்னா மோர், நல்ல நீர் மோர். அந்த நீர் மோர் ஒரு கப்பு, அதாவது 250 ml வச்சுக்கோங்களேன், ஒரு கப்பு நீர் மோர் குடிச்சா ஒரு நாளைக்கு தேவையான கால்சியத்துல பாதி கால்சியம் கிடைச்சிடும். அவ்வளவு கால்சியம் சத்து இருக்கு. அதுக்கப்புறம் அதுல நிறைய லாக்டோபாசிலஸ் அப்படிங்கிற ஒரு ப்ரோபயாட்டிக் உயிரிகள் இருக்கு. இந்த லாக்டோபாசிலஸ் குடல்ல இருந்து நமக்கு உதவியா அது வேலை செஞ்சுட்டு இருக்கு. இப்போ நம்ம குடல்ல எடுத்து பாத்தீங்கன்னா கோடாறு கோடி நுண்ணுயிரிகள் இருக்கு. அது ரொம்ப முக்கியமானது லாக்டோபாசிலஸ். அப்ப நம்ம குடிக்கிற மோர் மூலமா உடலை குளிர்ப்பிக்குது, வாய்க்கு ருசியா இருக்கு, வாய்ப்புண்கள் வராது. அதுக்கப்புறம் குடல்ல போய் அந்த பாக்டீரியாஸ் இருந்து நமக்கு நல்லது செய்யும். அப்போ நம்ம ஊர்ல நம்ம வீட்டுல இருக்கக்கூடிய நீர் மோரை விட சிறந்த ஒரு குளிர்பானம் இல்லை அப்படின்னா. இப்ப அதையும் தாண்டி வேற என்ன இருக்கு? பதநீர் குடிக்கலாம், இளநீர் குடிக்கலாம், நல்ல வெள்ளை பூசணி சாறு குடிக்கலாம், இல்லைன்னா வந்து மாதுளம்பழ சாறு கொடுக்கலாம். எல்லா பழங்களையும் சாறாக எடுத்து அன்றைக்கு அப்படிதான் குளிர்பானங்களா எடுத்தாங்க. ஆனா இன்றைக்கு கடையில் புட்டியில் அடித்து பாட்டிலில் அடித்து கொடுக்கக்கூடிய குளிர்பானங்களை அது ஆங்கிலத்தில் ஒரு சொல் சொல்லுவாங்க, fizzy drink. Fizzy ட்ரிங்க்னா என்னன்னா அதுக்குள்ள நல்ல கார்பன் டை ஆக்சைடு அடைச்சு வச்சு டின்ல அடைச்சு பாட்டில் அடைச்சு குடிக்கிறாங்க. நீங்க பாட்டில் மூடியை திறந்த உடனே புஷ்ஷுன்னு வெளியே வருது. என்ன வருது? இந்த கார்பன் டை ஆக்சைடு வெளியே வருது. நம்ம குடிச்ச உடனே கடகடான்னு குடிச்ச உடனே ஏப்பம் கோ கோன்னு ஏப்பம் வருது, வெளியே வருது. என்ன நடக்குது? உடல் வேணாம் வேணான்னு வெளியேத்துது. உடல் வேணாங்கிறதுனாலதான் ஏப்பமா வெளியே வருது, அந்த காற்று வெளியே வருது. ஆனா நம்ம என்ன நினைக்கிறோம்? ஆஹா, உள்ள சாப்பிட்டா ஏப்பம் நல்லா வருது. தேவையில்லாத ஒரு குப்பையை பாட்டிலில் அடைத்து நம்ம உடலுக்கு தீங்கு செய்யக்கூடிய அந்த வாயுவை பாட்டில் அடைச்சு, அப்புறம் உடலுக்கு தீங்கு செய்யக்கூடிய சர்க்கரையை கூடுதலா போட்டு அவ்வளவு ரசாயனங்கள் போட்டு விற்பனை செய்யக்கூடிய எல்லா குளிர்பானங்களும் குப்பை குளிர்பானங்கள். அவை வேண்டாம், பல நெடுங்காலமா நமக்கு கிடையாது. ஆனா அந்த குப்பை குளிர்பானத்தை அப்படியே கொண்டாட்ட மனோபாவத்தோட அந்த கிரிக்கெட் வீரர் சொல்லிட்டாரு, அந்த திரைப்பட நடிகர் சொல்லிட்டாரு, நம்ம தினம் வாங்கி அதை குடிக்கணும்னு நினைக்கிறது மூலமா போன்ல இருக்க கால்சியம் எல்லாம் குறைஞ்சிரும். ஆஸ்டியோபோரோசிஸ் அப்படிம்பாங்க, கால்சியம் குறையுது. இதை குடிக்கக்கூடிய நபர்களுக்கு மாரடைப்பு வருவதற்கான வாய்ப்புகள் அதிகம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ஒருபோதும் நண்பர்களே இந்த குளிர்பானங்கள் நமக்கு வேண்டாம். நம்ம சந்தோஷமா மகிழ்ச்சி வேணும். பள்ளி பருவத்தில் இல்லாத மகிழ்ச்சி என்னைக்கு? நாங்களும் இன்னைக்கு 55 வயசு ஆனா அப்படி திருப்பி பார்த்தா மகிழ்வான பருவம்னா உங்க வயதுல இருந்தப்பதான். ஆனா அன்னைக்கு எது மகிழ்ச்சி கொடுத்தது? இந்த பானங்கள் அன்னைக்கு எங்களுக்கு கிடையாது. ஆனா அன்னைக்கு நாங்க உங்களோட சந்தோஷமா இருந்தோமே. எப்படி இருந்தோம் அப்படின்னா அந்த பருவத்தில் அந்த நட்பும் மகிழ்வும் ஆட்டமும் பாட்டமும் கொண்டாட்டமும் நமக்கு இருக்கணும். ஆனால் இந்த குப்பை பொருட்கள் நமக்கு இருக்கக்கூடாது. குளிர்பானங்கள் உடலை கொஞ்சம் கொஞ்சமாக உருக்கி பெரு நோய்களுக்குள்ள கொண்டு போய் சேர்ந்துடும். குளிர்ச்சியா சாப்பிட்டா பழச்சாறு, குளிர வைக்கக்கூடியதுன்னா தண்ணீர்ல இருந்து, மோர்ல இருந்து, இளநீர்ல இருந்து நம்ம எடுத்துக்கொள்ளலாம். அவை எல்லாம் மருத்துவ குணமும் உடையது. இளநீர் வந்து நீங்க ஒரு ஐவி ஃப்ளூயிட் போடக்கூடிய ஒரு மெட்டபலைட்ஸ் எல்லாம் ஐவி ஃப்ளூயிட்ல போற அளவை இளநீர் வந்து நமக்கு கொடுக்கும். அவற்றை எடுத்துக்கொள்ளுமே ஒழிய குளிர்பானங்கள் வேண்டாம்.